ஸோ வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ஏன்டா நீ சிவன் கோவிலுக்கு வந்திருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ திங்கக்கிழமை பிரதோஷ நாள். இன்னைக்கு சோமவார பிரதோஷம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்து இன்னைக்கு நான் வந்து இந்த சிவன் கோவிலுக்கு வந்திருக்கேன். போன வீடியோஸ் வந்து சிவன் கோவிலை பத்தி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன், இருதலீஸ்வரர்ன்ட்டு. அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. நிறைய பேர் வந்து போய் விசிட் பண்ணி பார்த்தோன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பா எல்லாரும் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோவில் கரெக்டா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வடகரை என்ற பகுதியில தாங்க இருக்கு இந்த கோவில். இந்த கோவிலை பத்தின சிறப்புகளும் இந்த கோவிலை வந்து விசேஷமான பூஜைகளும் பத்தி நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை வந்து இப்பதான் நீங்க புதுசா பாக்குறீங்க, VJ Sakthi 009 அந்த சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. ஸோ பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, இன்னைக்கு பிரதோஷம் சொல்லிட்டு சொன்னேன்ல, அதற்கான அன்னதானம் வந்து ஏற்பாடுகள்லாம் வந்து இங்கதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படியே உள்ள வாங்க, நம்ம போய் பார்ப்போம். இப்ப பார்த்திருப்பீங்க, உணவு செய்யற இடத்தெல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. அண்ணன் தான் வந்து இங்க முழுக்க முழுக்க வந்து ரெடி பண்ணிருக்காரு. இன்னொருத்தரும் இருக்காரு. ஸோ அவரும் வந்து நம்ம வீடியோஸ்ல காட்டுறாரு. ஆனா இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு, என்ன சமையல் செய்யுது?
இந்த சமையல் வந்து கொங்கு நாட்டு பருப்பு சாதம். இது ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நாங்க ஒவ்வொரு வெரைட்டியா போட்டுட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு 12 பிரதோஷம், 12 12 24 பிரதோஷம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன காத்து மழை வெயில் அடிச்சாலும் பிரதோஷத்தை மட்டும் அந்த அன்னதானத்தை மட்டும் நிறுத்தாம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். யார் வந்தாலும் வரலனாலும் அன்னதானம் நடந்துட்டே இருக்கும்.
அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அன்னதானம் ரெடி பண்றீங்களா, அதுக்கு எதனா உதவிகள்ல தேவைப்படுது?
யாருக்கிட்டையும் நாங்க காசா கேட்டது கிடையாது, பொருளா வாங்கிடுவோம்.
கண்டிப்பா
பொருளா வாங்கிடுவோம், காசு கேட்க மாட்டோம்.
கண்டிப்பா
அப்படி சப்போஸ் எங்களுக்கு நீங்க இந்த பிரதோஷத்துக்கு எல்லாமே பண்ணி கொடுங்க அப்படின்னா பொருளா அவங்களே லிஸ்ட் கொடுத்துருவோம், அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க, நாங்க சமைச்சு கொடுப்போம். மக்களுக்காக நாங்க இந்த சேவை பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. இறைவன் அருள் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும்.
மக்கள் வந்து நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க, எல்லாருக்கும் நிறைவேறுது. அவங்களும் நிறைவேறின பிறகு அரிசியோ பருப்போ எண்ணெயோ எது பொருளா நாங்க எது வந்தாலும் பொருளா தான் கேட்கறது. ஆனா நாங்க காசா இது வரைக்கும் கேட்டது கிடையாது.
எங்களுக்கு பணம் வேண்டாம், பொருளா வாங்கி.
ஆமா, பொருள் தான் கேட்போம். இப்ப இல்லை நாங்க பூஜையும் அன்னதானமும் சேர்த்து செய்யறோம் அப்படின்னா இவ்வளவு 7000 ரூபாய் மொத்தமா பைசா சொல்லிடுவோம். பூஜைக்கும் மொத்தம் அன்னதானத்துக்கும் சேர்த்து 7000 ரூபாய் கொடுத்துருவாங்க. பூஜைக்கு என்ன காசு அதை கொடுத்துட்டு மீதி அன்னதானத்துக்கு நாங்க இது பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
வர பக்தர்கள்லாம் வந்து பசியோட போகக்கூடாதுன்ட்டு
ஆமா, பசி இல்லாம திருப்தியா அவங்களுக்கு மனசு நோவாம மூஞ்ச சுளுக்காம இந்த அன்னதானத்தை சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
அதே மாதிரி தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இப்போ அந்த அண்ணன் கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம். சிவாய நம. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயா வந்து இங்க அன்னதானத்துக்கு வந்து முக்கிய ஒரு பங்கு வகிச்சிட்டு இருக்காரு. அந்த ஐயா கிட்ட நம்ம கேட்போம், இந்த கோவிலை பத்தின சிறப்புகள்லாம் என்ன ஐயா?
திருச்சிற்றம்பலம் ஐயா. இந்த கோயிலுடைய விசேஷங்கள் என்னன்னாக்கா, குழந்தை வரம், கல்யாண வரம், வேலை வாய்ப்புகள், நோய் தீர்க்கும் ஈஸ்வரன். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க எந்த காரியம் நினைச்சு இங்க வர்றீங்களோ அதை உடனே நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரு இவர். ஆனா இவர் வந்து ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு சித்தரா வாழ்ந்தவர் கங்காதரன்ட்டு. அவர் வந்து இந்த பகுதியில இப்ப திருப்பதிக்கு போறவங்க எல்லாரும் இங்க வந்து அன்னதானம் போட்டு சாப்பிட்டுட்டு தான் இது போவாங்க. இது ஒரு மடமா இருந்தது. நாளடைவில் அவர் ஜீவசமாதி ஆயிட்டாரு. ஆனா இங்க வந்து அவருடைய பேர்ல கங்காதீஸ்வரர் ஆலயத்தை நிறுவி இங்க நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் நல்லபடியா வர்றாங்க. நிறைய விசேஷங்கள் நடக்குது.
கண்டிப்பா.
ஆனா மாசத்துல 2 பிரதோஷம் அன்னதானம் பண்றோம் ஜனங்களுக்கு.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு 15 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
கண்டிப்பா.
அடியார்கள் அன்னதான குழுன்னே வச்சிருக்கோம். அதனால அது நல்லபடியா சிறப்பா ஆமா போய்கிட்டு இருக்குது.
தொடர்ந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்கு.
ஆனா இனிமேலும் அடியார்கள் நாங்க இல்லாட்டா கூட எங்களுக்கு பின்னாடி இதே தத்துவத்தை செய்யறதுக்கு சில பேரை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இந்த ஆலயத்தினுடைய வந்து போனாலே அவங்களுக்கு எல்லா ஒரு செல்வ செழிப்பும் உண்டாகும். இதுதான் அந்த கோயிலுடைய சிறப்புகள். வேண்டுதல் நிறைவேறும். அதான் சொல்றேன்ல, மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு எடுத்தாலும் அடியார்கள் வந்து நாங்க இந்த அன்னதானத்தை மட்டும் தொடர்ந்து விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா ஐயா.
மழை பெஞ்சு தண்ணி பூரா நிற்கும் வாசல்ல, அப்படி இருந்தும் ஜனங்க வந்துருவாங்க. ஆனா நம்பி வருவாங்க. அதான் பிரதோஷனாக்கா கோயில போய் சாப்பிடணும் அப்படின்னு வருவாங்க. மற்ற மாதிரி தொண்டையில கொடுக்கறதில்ல, இலை போட்டு தட்டு வச்சு அதுலதான் வயிறார சாப்பிட்டு போறாங்க. அவங்களுக்கு வேண்டுனாலும் வீட்டுக்கும் வாங்கிட்டு போவாங்க. என் பிள்ளை சாப்பிடணும், வீட்டுக்காரர் சாப்பிடணும் கொடுங்கயான்னுவாங்க. நாங்களும் கொடுத்து அனுப்பிட்டு தான் இருக்கிறோம் இது நாள் வரைக்கும். அதனால அன்னதான பட்டியை பொறுத்து அந்த சித்தர் எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதே இதை நாங்க இப்ப பின்பற்றிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா ஐயா.
கங்காதீஸ்வரர் என்ன பண்ணியிருந்தாரோ அதே தான் இப்ப நாங்களும் அடியார்கள் நாங்களும் பண்ணிக்கிட்டு வரோம்.
இப்போ நான் வந்து பேசுனதெல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இங்கே ரெகுலராக வந்து கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களும் இந்த கோவிலை பற்றின சிறப்புகள்லாம் வந்து இங்கே கேட்கலாம். நீங்க எத்தனை நாளாக அம்மா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து 2017ல இருந்து இங்க வந்துட்டு இருக்கேன். முதல்ல நான் என்ன பதிவு பண்ண விரும்புறேன்னா, நான் வந்து பிறப்பால ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவள், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவள்.
ம். ஆ.
ஆனா நான் 2017ல இருந்து நான் இங்க வந்து சிவராத்திரி முதல் முதல்ல நான் வர ஆரம்பிச்சது சிவராத்திரிக்கு இங்க வந்து தங்க ஆரம்பிச்சேன்.
ஆ. ம்.
ஸோ அதுல இருந்து தொடர்ச்சியா நான் எல்லா வருஷமும் சிவராத்திரிக்கு நான் இங்க தான் இருந்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் எதை தேடி வந்தாங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கை வந்து முழுமையா மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு பதிவா நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
ஆ. ம்.
ஏன்னா அருளை தேடுகிறீங்களா பொருளை தேடுறீங்களான்னு கேட்பாங்க. நான் அருள் தேடி வந்தேன். எனக்கு பகவானோட அருள் பரிபூர்ணமா கிடைச்சது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நான் பல பேருக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன், இந்த ஸ்தலத்துக்கு வாங்க, இந்த இதோட மகிமையை நீங்க தெரிஞ்சுக்கங்க, இங்க இருக்கிற கங்காதர ஈஸ்வர ஐயாவை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேரை இங்க வர சொல்லி நான் மோட்டிவேட் பண்ணியிருக்கேன்.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய ஆற்றல் எங்க இருக்கு அப்படின்னு நான் நிறைய, அதாவது எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் நிறைய தேடி அலைஞ்சு எனக்கான மாற்றத்தை நான் உணர்ந்த இடம் இதுதான்.
ம். ம். இந்த ஆலயம் தான்.
இந்த ஆலயத்துலதான் நான் என்னுடைய மாற்றத்தை உணர்ந்தேன். நான் அதன் பிறகு நான் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கேன். எனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எனக்கு எப்பெல்லாம் எனக்கு ரொம்ப மன அழுத்தம் ஏற்படுதோ அப்பெல்லாம் நான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றதுன்னா அது இங்கதான்.
ம். ம். கண்டிப்பா. இங்க வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனம் நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
100%. அதாவது அதுக்கு மேல வார்த்தையே இல்லை. ஏன்னா அது வந்து உணர்ந்தாதான் தெரியும்.
கண்டிப்பா.
அதாவது வார்த்தைக்காக நான் இதை சொல்லல.
ம். ம்.
நான் தான் சொல்றேனே, நான் வந்து ஒரு பிறப்பால ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை பிறந்து நான் இன்னைக்கு ஒரு கழுத்துல ருத்ராட்சம் போட்டு நான் சிவனை வழிபடுறேன் அப்படின்னா எந்த அளவுக்கான ஒரு உள்ளுணர்வு மாற்றத்தை எனக்கு அவர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது.
ம். ம்.
அதாவது நம்ம எதை தேடி வரோமோ அது கண்டிப்பா இங்க கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து ஒரு ஒருத்தருக்கு தேவைகள்னு இருக்கு இல்லையா? சில பேர் இன்னும் வந்து அந்த உணராம இருப்பாங்க, தன்னிலை உணராம.
ம்.
நான் வந்து எனக்கு இங்க வந்து அது ரொம்ப குயிக்கா எனக்கு கொடுத்தாரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இது இல்ல உன் லைஃப், நீ மாத்து சுத்தி போ அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து டைவர்ட் பண்ணி நல்ல விதமா கொண்டு கண்டிப்பா 100% சொல்லுவேன்.
அவரோட பார்வை ஸ்ட்ரைட்டா உங்க மேல பட்டுருச்சு. ஆ.
அது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் அதோட இதை வந்து.
ம்.
இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து நான் பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இதுல எந்த ஒரு வார்த்தையுமே மிகையானது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா. கண்டிப்பா. அதே மாதிரி ஐயா, நீங்க எத்தனை வருடமா ஐயா இங்க வந்துட்டீங்க?
ஐயா, நான் வந்து இந்த ஊரை வரும்போது 2014ல வந்தேன்.
ம்.
இடம் வாங்கி 17ல வீடு கட்டி இந்த கிராண்ட் லைன் பக்கத்தில் அருகாமையில் புள்ளி லைனில் வந்தேன்.
ஆ.
இவங்க அறிமுகமாகி கொஞ்ச நாள் பொறுத்து இந்த மாதிரி கங்காதீஸ்வரர் நீங்கள் வந்து புழல் போயிட்டு இருக்கீங்க, அங்கே போய் வர்றதை விட இங்கே கங்காதீஸ்வரன் சித்தர் சுவாமியாக இருந்து அவர் மேலே வந்து இங்கே கங்காதீஸ்வரர் இருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
அந்த கோயிலும் கண்ணப்பர் சாமி வந்து தங்கி பல சித்தர்கள்லாம் தங்கி வாழ்ந்த இடங்க இது.
ஆ.
அதனால இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னாக்கா நாங்கள் சிறப்பாக இருக்கோம் அப்படின்னு அவங்க திருமதி ஷீலா அவங்க முந்தி பேசினாங்க.
ஆ.
அவங்க தான் எனக்கு வழிகாட்டியா இருந்தாங்க.
ம்.
அதை மாதிரி அவங்க மூலமா இங்கே நிறைய அறிமுகப்படுத்தி நான் அடிக்கடி இங்கே வர ஆரம்பிச்சது. இப்போ வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷ வழிபாட்டில்
ம். ஆ.
தங்கு தடையின்றி கலந்துக்கிறேன்.
ம்.
கலந்துனா அவங்க சொன்ன மாதிரி எல்லா நிறைவுகளோடும் எந்த வேலை இருந்தாலும் எதையா இருந்து எடுத்து போட்டுட்டு இந்த ஐயனை பார்க்கணும்னு வந்து இந்த தரிசனம் பண்ணிட்டு இந்த பிரதோஷ வழிபாட்டில் போயிட்டு இருக்கேன்.
ம். கண்டிப்பா.
அதே நேரத்தில் எப்போ நேரம் கிடைக்குதோ வரும்போதெல்லாம் ஐயனை தரிசனம் பண்ணிட்டு ஏதோ வாழ்க்கையில் ஒரு மற்றவங்களும் முன்னேறணும், நம்மளும் முன்னேறணும், ஒரு வழிகாட்டுதலாக வயசுல மூத்தவராக இருந்து நமக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
100% நான் உணர்ந்ததை தான் நான் இங்க பதிவு பண்ணியிருக்கேன்.
அதுதான் நீங்க சொல்ற மாதிரி தான் கடவுள் இருக்காரு இல்ல அப்படின்னா இல்ல, நம்ம வந்து மனதார வந்து உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் அவரோட சக்திகள் என்னென்னன்றது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மடமா இருந்துதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து தங்கும் எப்படின்னா பக்தர்கள்லாம் வந்து கோவில்லாம் போவாங்க சரிங்களா. அந்த மாதிரி இங்க அன்னதானம், இங்க தங்கலாம், அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இங்க இருந்துதான். அதை தான் வந்து இப்போ சித்தர் பீடமா இருந்து அப்படியே சிவன் கோவிலா வந்து மாறி இருக்கான்.
ஒவ்வொரு சிவராத்திரி நல்லா விசேஷமா இருந்துச்சு.
இவங்க உங்களுக்கு நல்ல காட்சி தராங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கண்ணு அதே எடுங்க.
அது எடுத்துருங்க, எடுத்துருங்க.
எடுப்பா, எடுப்பா. நீங்க பேசுறீங்களா?
மக்கள் நீங்க பேசுங்க, பேசுங்க, என்ன பேசுறீங்களா?
நீங்க பேசுறீங்க.
பேசுங்க. வாங்க வாங்க.
இல்ல அது வந்து எப்படி
அதே மாதிரிதான் சொன்னது பார்த்துருப்பீங்க. ஸோ கடவுளோட வந்து ஃபுல் பவரை வந்து உணர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வந்து வார்த்தைகள் பேச முடியும் நம்மளால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நம்ம வந்து மக்களுக்கு வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
மக்களுக்காக நம்ம செய்தி கொடுத்துருக்கோம். ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி. சிவாய நம.
சிவாய்.
சிவாய
உங்க பேர் என்ன?
என்னோட பேர் ஷீலா.
உங்க பேர் ஐயா?
தனசேகரன்.
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். சிவாய நம. இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க இங்க?
சிவாய நம ஐயா. நாங்க கடந்த 25 வருஷமா வரோம்.
ம்.
அப்போ அந்த ஐயா இருந்தார், இவருடைய அப்பா இருந்தாரு.
ஆ.
அப்பையில இருந்தே வரோம்.
ஆ.
ஒரு ஜீவ சமாதி, இவங்களுடைய முன்னோர் ஜீவ சமாதி.
ம். ம்.
பொதுவாகவே சிவன் கோயில்னாலுமே சிறப்பு.
ம். ஆமா. ம்.
அதுலயும் வந்து ஜீவ சமாதி சித்தரோட சிவபெருமான் 24 மணி நேரம் சித்தரோட தான் ஜீவ சமாதி இருப்பாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
தியானம் பண்றதும் சித்து விளையாட்டு விளையாடுறதும் சித்தரோட தான் அவருக்கு ரொம்ப நெருக்கம்.
ஆமா. ஆமா.
பக்தரோட கொஞ்ச தான் நேரம், சித்தரோட பல மணி நேரங்கள் இருப்பார்.
ம். ம்.
நம்ம கொஞ்ச நேரம் பாக்குற நேரம் பக்தர் அவர் நாள் முழுக்க விளையாடுறதே சித்தரோட தான் விளையாடுறாரு.
சித்தர். ம்.
அதனாலதான் சித்தர் இருக்கிற இடத்துல சிவபெருமான் இருப்பார்.
கண்டிப்பா.
அவங்க காடு மலை எந்த இடத்துல இருந்தாலும் சிவபெருமான் அவங்களுக்கு பக்கத்துணையா இருந்து காப்பாத்தி வழி நடத்துறாரு.
ம். ஆமா. ஆமா.
அப்போ அதுக்கு முக்கிய காரணம் சிவபெருமான் தான்.
ஆமா.
இங்க வந்து ஜீவசமாதி ரொம்ப சிறப்பான.
அதே மாதிரி இங்க நினைச்ச காரியங்கள்லாம் இங்க நடக்கும்.
ஆமா ஆமா,
அது அவங்க என்ன வேண்டிட்டு வராங்களோ அது எல்லாமே நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா.
அவங்க எதிர்பாராத அற்புதத்தையும் அதிசயத்தையும் பண்ணுவாரு
சிவாய நம.
உங்க பேர் சொல்லுங்கப்பா.
ஜெயதர்ஷனாமூர்த்தி.
ஜெயதாஸ். உங்களுக்கு என்ன வயசுப்பா ஆகுது?
14.
14 வயசுலயே வந்து அவ்வளோ ஆன்மீக பக்தியில வந்து இருக்காரு அவர். பாத்தீங்கன்னா நீங்க படிக்கிறீங்களா?
ஐயா. அவர் பிறந்ததே அரச மரத்து கீழே பிறந்தாரு ஐயா.
ம்.
அவர் வாழ்க்கை வரலாறு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க.
என்ன? <laughs> ஆ, ஆ.
அவருக்காகவே பணிந்து பணி செய்யறதுக்காக படைக்கப்பட்ட பரம்பொருள் படைக்கப்பட்டது அற்புதம் ஐயா.
கண்டிப்பா, கண்டிப்பா. எனக்கு எந்த இந்த தம்பியை வந்து பார்க்கும்போது வந்து எப்படி அது இந்த சின்ன வயசுலயே வந்து இவ்வளோ ஒரு ஆன்மீகத்துல இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாத்தியங்கள்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதுல வந்து அவ்வளோ அருமையா வாசிச்சாரு. சங்குநாதம்லாம் அவ்வளோ அருமையா வாசிச்சாரு. நான் வந்து வீடியோஸ்ல ஒண்ணு போடுறேன். ரொம்ப அற்புதமா வாசிக்கிறாரு. இவர் வந்து மென்மேலும் வந்து வளர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
சிவாய.
அதே மாதிரி பாக்குற நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா ஊர்ல சின்ன வயசுலதான் அந்த அந்த பக்தியில வர்றது வந்து இதுங்க. ஏன்னா இந்த மாதிரி வயசுல வந்து விளையாட்டுத்தனமா இருப்பாங்க.
இறை தொண்டுல நல்லா வரணும்னு வேண்டி.
கண்டிப்பா வருவாங்கம்மா. நானும் வேண்டிக்கிறேன், நானும் வேண்டிக்கிறேம்மா, மனசார நானும் வேண்டிக்கிறேன்.
இறை தொண்டுல நல்லா வரணும்னு வேண்டி. சிவாய.
பாக்குற மக்களும் வந்து வேண்டிப்பாங்க.
எல்லாரும் வேண்டிங்கம்மா, குழந்தைங்க நல்லா பணிந்து பணி செய்து நல்லா வரணும்.
கண்டிப்பா
சுவாமிக்கு பணி செய்யற பாக்கியத்தை கொடுங்க ஐயா.
கண்டிப்பா. அதே மாதிரி எதனா ஒரு வாசகம் என்ன சொல்றீங்களா?
நல்லா வேண்டிக்கிறோம்மா.
திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க.
நல்லா
வந்து ரொம்ப அற்புதமா பண்ணாரு. இன்னைக்கு வந்து நான் இவங்களை வந்து சந்திச்சது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். ஏன்னா இந்த இந்த விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அது தானா தேடி வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் வந்து
ஒரு விஷயம்
ரெண்டு பேரும் வந்து சிவத்தொண்டு வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா மனசார செஞ்சுட்டு இருக்காங்க.
மனசார செய்யணும், மனம் உகந்து செய்யணும், நம்ம விரும்பி விரும்பி செய்யணும்.
மனசார செஞ்சு, ஆமா, விரும்பி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ள சின்ன வயசுல எல்லாம் வந்து ஓடி ஆடி விளையாடுற வயசு, எது சொன்னாலும் கேட்க முடியாத வயசு. ஸோ ஆனா அவங்க வந்து கோவிலுக்கு வந்து இவ்வளோ திருப்பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் தொடர்ந்து நீங்க பண்ணிட்டே இருக்கணும், புரியுதுங்களா? இதோட முடியாது, இன்னும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
எங்களுடைய சிவாய ஐயா, உங்களுடைய சொந்தம் சிறக்கணும்.
நன்றிம்மா, நான் பேசுறது. நன்றி நன்றி. உங்க பேருமா?
சிவாய நம.
சிவாய சிவாய.
சரி.